Hi friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வாட்டர் லில்லி ஒரு சேல் போஸ்ட்டு தான். கொஞ்சமாக தான் இருக்குது, டியூபர்ஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது தவிக்கான் அப்படின்ற வெரைட்டி. இதுக்கு முன்னாடி இந்த டியூபர் வச்சு நான் ஒரு வீடியோ கூட பண்ணியிருப்பேன். இதிலேருந்து ஏழு பேபி பிளான்ட் வந்து செப்பரேட் பண்ணி எடுத்த வீடியோ போட்டிருப்பேன். Same plant, sorry same tuber இது. இதில் பார்த்திங்கன்னா மூணு ஸ்ப்ரவுட், மூணு பேபி பிளான்ட் இருக்குது. ஸோ இது வேணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது சப்ஸ்டோன் அப்படின்ற வெரைட்டி. சப்ஸ்டோன் எல்லோ கலர் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க எல்லோ. ஸோ இதுவும் லாஸ்ட்டு நான் ஒரு வீடியோவில் இது டியூபராக காட்டியிருந்தேன். ஸோ பாருங்கள், நல்லா வேர் வந்துடுச்சு. இதில் ரெண்டு டியூபர் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது அட்ரான்ஸ் ஜெய்ஜென்டியான்ற வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா கலர் சேஞ்சிங் வாட்டர் லில்லி. இதில் ரெண்டு நாற்று இருக்குது. இந்த நாற்று நீங்கள் செப்பரேட் பண்ணிவிட்டு பிளான்ட் பண்ணாலும் நல்லா வளரும். இந்த டியூபர்லேருந்து எக்ஸ்ட்ரா பிளான்ட்ஸ் கிடைக்கும். அட்ரான்ஸ் ஜெய்ஜென்டியாவில் அந்த கலர் சேஞ்சிங் வாட்டர் லில்லியில் ஒரு டியூபர் இருக்குங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஜலசங் சாப். ஜலசங் சாப்பில் மூணு டியூபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது மூணுமே நல்ல ஹெல்த்தியான டியூபராக தான் இருக்குது. இது உங்கள்கிட்ட வந்ததுன்னா செப்பரேட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு நம்ம பிளான்ட் பண்ணிட்டோம்னா நல்லா வளர்ந்துடும். அந்த டியூபரோடு வைக்கும் போது என்ன ஆகுன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரும் பிளான்ட்டு. நம்ம இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ட்ராபிக் சன்செட்டு. ட்ராபிக் சன்செட்டில் டோட்டலாக அஞ்சு டியூபர்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா நல்ல பேபி பிளான்ட்டோடு இருக்குது. இது பாருங்கள், இதில் ஒரு மூணு செடி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுத்துலேயும் குறைஞ்சது ரெண்டு இல்லைனா மூணு செடியாவது வரும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற டியூபர்ஸ் பாருங்க. இதில் வந்து ரெண்டு செடி இருக்குது. இதில் வந்து ரெண்டு ரெண்டு செடி நமக்கு இந்த டியூபரை வந்து அப்படியே நட்டு வைக்கணும். நீங்கள் செப்பரேட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிங்கன்னா லேட் ஆகும். இப்படியே நீங்கள் பிளான்ட் இது பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு டியூபரோடு பிளான்ட் பண்ணணும். அப்போ கொஞ்சம் அந்த டியூபரோடு சேர்ந்து ஈஸியாக அந்த ஸ்ட்ரென்த்து வந்து இதை எடுத்து நல்லா வளர்ந்துக்கும். இதில் பாருங்கள், ரெண்டு பேபி பிளான்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து டோட்டலாக ஃபைவ் பிளான்ட்ஸ் இருக்குது, சாரி ஃபைவ் டியூபர்ஸ் இருக்குது. இந்த நாலும் வந்து நான் இப்போதைக்கு கொடுக்குறேன். ஏன்னா அது இன்னொன்று அந்த லீஃப் மேலே இருக்குது இல்லைங்களா, இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். இது வந்து அந்த பேபி பிளான்ட் சும்மா லேசாக ஒட்டி இருக்குது. இது செப்பரேட் ஆகிடும்.
இந்த டியூபர்லேயே நல்லா வளரும். ஸோ இது வந்து வேணும் அப்படின்னா இது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தரேன். பட் எல்லா டியூபரில் அந்த சின்னதாக ஒன்று காட்டினேன் இல்லைங்களா, அது.
அடுத்து நம்ம பார்க்குறது மியாமி ரோஸ். மியாமி ரோஸ் நான் வந்து டியூபர்ஸ் வெளியே எடுக்கலை. ஏன்னா நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் டியூபர்ஸை நான் இப்போ எடுத்து இதில் நான் போட்டு வைக்கல. எல்லாமே அதோட நாற்று வந்து நல்லா வளர்ந்து வந்துருச்சு, அதனால் எடுக்கலை. மியாமி ரோஸில் ஒரு நாலு டியூபர்ஸ் இருக்கும். மேலும் பிளான்ட்ஸ் வாங்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.